ஜோதிடம் பேசுவோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றிகள். இப்போ பார்த்தீங்கன்னா கரணம் பஞ்சாங்கங்களில் நம்ம ஏற்கனவே வந்து 4 அங்கங்களை பேசிக்கிட்டோம், அதன் பயன்பாடுகளை பேசிக்கிட்டோம். ஐந்தாவது அங்கம் கரணம்ங்கிறது ஏன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனாக வந்திருக்கிறோம். இதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கும்போது லைனாக வருவோம். எதை எதை பார்ப்போம் அப்படிங்கிறது விஷயத்தில் பஞ்சாங்கங்கள் எப்படி பார்ப்போம், என்ன பலனுக்காக பார்ப்போம் அப்படிங்கிறத 4 அங்கங்களுக்கு விளக்கிட்டோம். இப்போ வந்து ஐந்தாவது அங்கத்துக்கு என்ன அப்படின்னா கரணத்துக்கு கரணா காரிய சித்திக்கு அந்த ஸ்லோகம் சொல்கிறது என்ன விஷயம் சொல்லுது அப்படின்னீங்கன்னா, காரியங்களை நடத்துவதற்கு கரணம் மிக முக்கியமானது. கரணநாதன் காரியங்களை செய்து தருவார். அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள். ஏன் கடைசியில் கரணத்தை வச்சுருக்கோம் அப்படின்னீங்கன்னா, முதல்ல அந்த கிழமைக்கான வழிபாடு கரெக்டாக இருக்கணும். அதை தாண்டின நட்சத்திரத்துக்கான வழிபாடு தெளிவாக பண்ணிக்கணும். அதையெல்லாம் விட நித்திய நாம யோகத்தில் வரக்கூடிய யோகி அவயோகி இந்த ரெண்டுத்தையும் வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து கவனிக்கணும். கரணநாதனே அவயோகியாக வருகிறாரா யோகியாக வருகிறாரா ரெண்டுத்தையும் செக் பண்ணணும். கரணநாதன் யோகியா வந்துட்டாருன்னா உடனுக்குடன் கரணநாதனை இயக்கலாம். அவயோகியா வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், கரணநாதனை எந்த காரணத்துக்கு கொண்டும் முதலில் இயக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதற்காகத்தான் அவயோகியெல்லாம் தெளிவுபடுத்தி சொல்லி அதுக்கப்புறம் நம்ம கரணநாதன்கிற விஷயத்தை கடைசியில் பேசுகிறோம். இன்னொன்று, கரணநாதன் திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாது. திதிங்கிற விஷயத்தை எதுக்கு பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, அந்த திதிக்குள்ளே கரணநாதன் இயக்கினால் கரணநாதன் திதி சூன்யத்தை தாண்டி இயங்கிறது சிரமம். அதனால தான் திதியா இருந்தால் திதியை முதல்ல ரிலீஸ் பண்ணி முதல்ல தெளிவாக ஃபஸ்ட்டு வந்து திதியை ரிலீஸ் பண்ணிடணும். பாக்கி திதிக்குள் கொடுக்க வேண்டியிருந்தால் பெரியவங்க ஆசீர்வாதம் வேணும், குலதெய்வ ஆசீர்வாதம் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம காரியங்கள் வெற்றியாகுங்கிறதால தான் நம்ம வரிசையாக சொல்லிட்டு வர்றோம். அதில் மிக முக்கியப்படுத்துறது திதி தோஷம். திதி தோஷம் என்ன அப்படிங்கிறது திதி சூன்யத்தில் திதி இருட்டு பாகம் அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயத்த நம்ம இருட்டை நீக்கி ஒளியை ஏற்றுவது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கட்டாயம் செஞ்சுட்டு தான் அடுத்த கட்டத்துக்கான யோக அவயோகம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்கு போகணும். அந்த ரெண்டு விஷயத்தில் யோகியாக இருக்காருன்னா நம்ம கரணநாதன் நேரடியாக இயக்க போயிடலாம். அதே நேரத்தில் அவயோகி ஆஃப் பண்ணணும், கட்டாயம் ஆஃப் பண்ணணும். அப்போ அவயோகி கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, வைநாசிகம் அப்படிங்கிற விஷயத்தில் வைநாசிக கோயிலில் அந்த உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அழுத்தங்களை பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இத்தனை செய்யணுமா அப்படின்னா, இத்தனை நீங்கள் செய்யும்போது வரக்கூடிய பலன் காரியத்தை ஆற்றுவதற்கு இடையூறுகள் இல்லாமல் அவர் கரணநாதன் போவார். இல்லை அப்படின்னா இடையூறுகளுக்கு இடையில போராட்டங்களுக்கு இடையே போவார். இதுதான் வந்து ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம். சரி, இந்த முடக்குங்கிற விஷயத்தை நம்ம இடையில் பேசவே இல்லை. இந்த வைநாசிகங்கிற விஷயத்தையும் பெருசாக இழுத்து நிறைய நேரம் எடுத்து பேசல. இந்த வைநாசிகத்தை 4 வரியிலையும் நம்ம சொல்லிடுறோம். வைநாசிகம்ங்கிறது நம்ம பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 22வது நட்சத்திரம். ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி தெரியலன்னு நம்ம தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 2 குணாதிசயம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த 2 குணாதிசயம் என்னன்னா, ஒன்று மனதை வதைப்பது, இன்னொன்று உடலை வதைப்பது. அந்த விஷயத்துல அந்த 2 விதத்தில் இருக்கக்கூடிய கேரக்டரை வச்சு தான் அது பண்ணும். உடல் பாகத்தில் எந்த பாகம் பண்ணுங்கிறது எந்த நட்சத்திரத்தில் நிற்குது, அந்த ராசிய மண்டலம் எதுவாக இருக்குங்கிறத பொறுத்து பண்ணும். இது வைநாசிகத்துக்கானது. இதை நீக்குவதற்கு காரணம் இந்த உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அனுபவங்கள், கர்மாவினால் ஏற்படக்கூடிய நோய்கள், கர்மாவினால் ஏற்படக்கூடிய வலிகள், இதில் இருந்தால் நாம் வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது தான். அதை பண்ணும்போது அந்த கரணநாதனுக்கு இன்னும் பாரம் குறையும், இயங்கும் போது வேகம் அதிகமாக இருக்கும். இதற்காக இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, மிக முக்கியமானது முடக்கல் சிக்கக்கூடாது. இந்த கரணநாதன் முடக்கல் சிக்கக்கூடாது. முடக்குனா என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியன் நம்ம பிறந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட பாகையில் இருப்பார். இதற்கு ஒரு கணித முறை இருக்குது. இந்த கணித முறையை நம்ம நிறைய பேருக்கு தெரியும். கணித ஜோதிடர்கள் சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அதில் வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்லி போர் அடிக்க விரும்பலை. நம்ம கணிதம் பண்ணும்போது அந்த கணித முறையின் அடிப்படையில் இன்னொரு நட்சத்திரத்தின் முக்கியமான அந்த நட்சத்திரத்தின் உடைய எந்த வீட்டில் இருக்குது, எந்த ராசிக்குள்ளே அந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த ராசி முடங்கிரும், அந்த ராசிநாதன் முடங்கிடுவார். அப்படி முடக்கத்தை நீக்கணும். அது எந்த பாகமாக வருது அப்படிங்கிற அந்த பாகத்துக்கு ஏற்ற பாதிப்பு இருக்கும். அதையும் நீக்கி விட்டோம் அப்படின்னீங்கன்னா, இந்த முடக்குனா என்னங்கிறது வார்த்தையை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், புரிதலோடு சொல்கிற மாதிரி சொல்லிடுறேன். இந்த முடக்குங்கிறது என்ன அப்படின்னா, கரணநாதன் பேச வந்துட்டு ஏன் இதெல்லாம் பேசுகிறோன்னா, கரணநாதன் இயக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெளிவாக இருந்து கரணநாதனை இயக்க வேண்டும். மொத்தமாக கரணநாதன் இயக்குன்னு நிறைய பேர் பேசுவாங்க. அப்படியெல்லாம் கரணநாதன் இயக்க இருக்கக்கூடாது. அவயோகி கிளியரன்ஸ் பண்ணி முடக்கை கிளியரன்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா, ஒரு புள்ளியில் சூரியனோட ஒளி, இப்போ நீங்கள் ஒரு நைட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, புரியுத மாதிரி சொல்கிறேன் இந்த முடக்குனா என்னன்ட்டு. ஒரு நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய லைட் வெளிச்சம் அளவாக இருக்குது, நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை நல்லா இருக்கும். எதுக்கால வர்றவங்க நம்மளை விட அதிகப்படியாக பயங்கரமான வெளிச்சத்தில் வர்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திடீர்னு பெரிய வெளிச்சங்க இருக்குது, உங்கள் வண்டி வேகத்தை குறைச்சி வண்டியை ஓரங்கட்டி தெளிவாக நிறுத்திட்டு அந்த வண்டியோட வெளிச்சம் நம்மளை கடந்ததுக்கப்புறம் தான் அந்த கண்ணு பழகும். அந்த இருட்டுக்கு பழகி முன்னாடி இருக்கிற நம்ம வெளிச்சத்தை கண்ணில் பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்ணு பழகுனதுக்கு அப்புறம் தான் அந்த ஒளி இருக்கக்கூடிய ஒளி வண்டி நகர்த்தக்கூடிய அளவுக்கு சமநிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் வண்டி நகர்த்த முடியும். அது மாதிரி சூரியன் எவ்வளோ பெரிய ஒளி தள்ளக்கூடியது, அது ஒரு புள்ளியில் தேங்கிச்சுன்னு என்ன ஆகும்? அப்படி புள்ளியில் தேங்கிறது தான் நம்ம முடக்குன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல இயங்காது, முடக்கில் நிற்கக்கூடிய கிரகம் இயங்காது, முடக்கில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இயங்காது, அதற்கான முடக்கில் நிற்கக்கூடிய ராசிநாதன் இயங்க முடியாது. அப்படி சிரமத்தில் இருப்பார். அவ்வளோ பெரிய வெளிச்சம் அது. அந்த வெளிச்சத்தின் தன்மையில் இருக்கக்கூடிய விஷயத்தை அதற்கிணையான வெளிச்சம் நம்ம காருக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம ஹெட்லைட்டுக்கு இருந்துச்சுன்னா ஈஸியாக கடந்து போவோம். அப்படி ஒரு பவர் ஏற்றிக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அல்லது அந்த வெளிச்சத்துக்கு பழகக்கூடிய அளவுக்கு நம்ம திறன் இருக்கு. அந்த ஒளிக்கு இணையான ஒரு ஒளியை வேகத்தை இறை மட்டுமே கொடுக்க முடியும். அந்த இறைவனை வணங்கி அந்த இடத்து ஒளி நம்ம வண்டியோட ஹெட்லைட் எப்படி பவர்ஃபுல்லாக இருந்தால் சமமாக போயிட்டே இருப்போமோ, ஸ்லோவாகுமோ முடியாதோ பண்ண வேண்டியது இல்லைங்கோ, அந்த மாதிரியான விஷயமா எடுத்துக்கோங்க அதைய. அடுத்தது நம்ம தெளிவாக போகும்போது இந்த திதி சூன்யம் நீக்கி திதியின் இருட்டை நீக்கி ஒரு வெளிச்சத்தை கொடுத்து, அடுத்தது அவயோகங்களையெல்லாம் நீக்கி யோகியை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு யோகி கோயிலுக்கு போய் அந்த பூஜைகளெல்லாம் முடிச்சுட்டு முடக்கை நீக்கி வைநாசிகத்துக்கான தெளிவுபடுத்திட்டு கரணநாதனை இயக்கினால் 100% கரணநாதன் இத்தனை இடையூறுகள் இருக்கும்போதே கரணநாதன் நல்லது பண்ணுவார். நல்லா ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கரணநாதனை இயக்குவது பெரிய விஷயம் அல்ல. இத்தனை இடையூறுகளுக்கு இடையில ஒருத்தர் கூட மல்லு கட்டிகிட்டே நம்ம வாழ்க்கை நகர்த்திருக்கோம். இடையூறுகள் இல்லாமல், தடைகள் இல்லாமல், ஸ்பீடு பிரேக்கர் இல்லாமல் ஒரு விஷயம் நம்ம வாகனத்தை செலுத்துறதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம்தான் இந்த இடையூறுகளை நீக்கி வாகனத்தை செலுத்துகிற மாதிரி கரணநாதனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடைகளாக இந்த நாளும் இருக்குது. திதி சூன்யம் இருக்குது, வைநாசிகம் இருக்குது, முடக்கு இருக்குது, அவயோகம் இருக்குது. அந்த நாளும் நம்ம விஷயத்தில் தெளிவாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஐந்தாவதாக இருக்கக்கூடிய கரணநாதன் மிக தெளிவாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இடைஞ்சூர்களுக்கு இல்லாத ஸ்பீடு பிரேக்கர் இல்லாத வேகத்தை நம்ம அடைவதற்கு நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வருமா வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றங்கள் வருவதற்கு மிக தெளிவான விஷயம் இப்படித்தான். இந்த விஷயங்களை நான் நீக்குனீங்கன்னா, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா தெளிவாக கொண்டு போக முடியும். இந்த ஜாதகத்தில் பார்க்க வேண்டியது இதுதான்.
அது போக இனி அடுத்தது வந்து புஷ்கர நவாம்சம் ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்ததில் பார்ப்போம். இந்த கரணநாதனை பற்றி நம்ம 11 கரணங்கள் இருக்குது. கரணங்கள் நாதன்கள் யார், அவங்க என்ன வேலைகள் செய்வாங்க, என்ன மாதிரி யோகம் தருவாங்கங்கிறது இந்த கரணநாதன் யாராக இருந்தாலும் காப்பாற்றுவார். அதனால் அந்த 11 கரணங்களையும் கரணநாதனையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பதிவு பண்ணுறோம். இப்போ கரணம் ஏன் இயக்க வேண்டும், கரணத்தை இயக்குவதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும்ங்கிறத மட்டும் செஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இந்த இடையூறுகளுக்கு இடையில் இருக்கிற பயணிக்கிற விஷயங்கள் நீக்கிட்டு செய்யுங்க, வாழ்க்கை நிச்சயமாக மாறும். மாற்றக்கூடிய திறன் கரணநாதனுக்கு வலு அதிகமாகும். உங்கள் வாழ்க்கையில் இடையூறுகள் இல்லாமல் மன நிம்மதியாக வாழ்வியலில் உங்கள் குழந்தைகளின் வாழ்வை நிம்மதியாக கொண்டு செல்வதற்காகவாவது இந்த தெளிவான முறையை பயன்படுத்துங்கள். கரணநாதனை இயக்குவதற்கு முன்னால் இதையெல்லாம் செய்துவிட்டு செய்யுங்கள். கரணநாதன் நிச்சயமாக உங்கள் வாழ்வை மாற்றி தரும். உங்கள் ஜாதகத்தின் ஒட்டுமொத்தமும் இந்த 5 அங்கங்கள் தான். இந்த 5 அங்கங்களும் இந்த இடையூறுகளை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இதற்கு மேலும் கேள்விகள் இருக்குமானால் கீழே உங்கள் கமெண்ட்டை போடுங்க, விளக்கங்களை கேளுங்க. நான் நிச்சயமாக மறுபதிவு போடுகிறேன். விளக்கங்கள் போதவில்லை என்றால், இது போதுமானது என்றால் நிறைவோடு இதை முடித்துக்கொள்வோம். நன்றி.